Hi friends, welcome to our channel Engineer Maligaikadai. இன்றைக்கி நாம இன்ஜினியர் மளிகை கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம மளிகை கடைக்கு வந்து கிறிஸ்மஸ் ஆர்டர் பற்றின வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனலில் மளிகை கடை ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே ஒரு 3 வீடியோ போட்டிருப்பேன், சரிங்களா? முதலீடு இல்லாமல் செய்யும் தொழில்னு ஒரு பிளேலிஸ்ட்டே தனியாக கிரியேட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவையும் அதுக்குள்ளே தான் இருக்கும். இந்த தொழிலுக்கெல்லாம் நமக்கு வந்து முதலீடு வேண்டாம், சரிங்களா? முதலீடு வேண்டாம். நமக்கு வந்து நம்ம மேலே உள்ள நம்பிக்கையில நமக்கு ஆர்டர் கிடைச்சிட்டாலே நம்ம வந்து சக்ஸஸ் தான், சரிங்களா? இப்போ இந்த ஆர்டர் வந்து நான் 2 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இந்த வருஷம் உங்களுக்கு ஷேர் பண்ணால் உங்களுக்கும் நீங்களும் யாரும் இந்த மாதிரி ஆர்டர் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் பண்ணியிருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இது என்னன்னு சொல்லியிருந்தேன். இது வந்து சர்ச்சஸில் வந்து கிறிஸ்மஸ்க்கும் நியூ இயருக்கும் ஒரு ஃபேமிலிக்கு ஒரு கார்டு கொடுப்பாங்க. இதை வந்து ப்ராமிஸ் கார்டுன்னு சொல்லுவாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு பைபிள் வேர்ட்ஸ் பிரிண்ட் ஆகிருக்கும். பேக் சைடு வந்து நெக்ஸ்ட் இயருக்கான கேலண்டர் பிரிண்ட் ஆகிருக்கும்.
பின்பக்கம் வந்து அவங்க சர்ச்சோட நேம் வந்து நம்மளை பிரிண்ட் பண்ண சொன்னாங்க. அது ஏன் செலவு தான், அதில் பிரிண்ட் பண்ணியாச்சு, சரிங்களா? இந்த கார்டு மட்டும் அவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க. அது போக அவங்களோட டிமாண்ட் வந்து 4 சாக்லேட், சரிங்களா? 4 சாக்லேட் கேட்டிருக்காங்க. பின்னாடி 4 சாக்லேட் அப்படியே வச்சு பேக் பண்ணி அவங்க சர்ச்சோட நேம் வச்சு ஒரு ஸ்டிக்கர், சரிங்களா? ஃபுல்லாக காட்டலை, எதுக்காகனா ஒரு ப்ரைவேசி தான். சரி, இப்போ 4 சாக்லேட்டு 4மே பிராண்டட் வேணும்னாங்க. கேண்டிமேன் போட்டிருக்கோம், சரிங்களா? ஐடிசிலேருந்து வரும். வெண்ணிலா ஃபில்ஸும் சாக்கோ ஃபில்ஸும் ரெண்டுமே நமக்கு வந்து ஒரே ஜாரில் வரும், சரியா? ஒரே ஜாரில் வரும். நம்ம அதை ஸ்ப்ளிட் பண்ணி அப்படியே போட்டாச்சு. ஓகே, இப்போ இது வந்து ஒரு சர்ச்லேருந்து வந்த ஆர்டர். இப்போ அடுத்த சர்ச்லேருந்து வந்த ஆர்டர் என்னன்னா, சாக்லேட் வந்து நல்லா ரிச்சாக இருக்கணும் பார்க்க அப்படின்னாங்க. அவங்களுக்கு வந்து எல்லாமே மெல்ட் ஆகுற மாதிரியான சாக்லேட் தான். டைரி மில்க் மாதிரி நல்லா மெல்ட் ஆகுற மாதிரி எல்லாமே 2 2 ரூபாய் சாக்லேட் ஆர்டராக வந்திருக்கு. மொத்தம் நமக்கு ஆர்டர்னு பார்த்தா ஒரு 1000க்கு மேலே போயிட்டு, சரிங்களா? இப்போ இது ஆல்மோஸ்ட் கிட்ட நெருங்கிட்டு ஐடிசியில் இந்த இதுக்குள்ளது 4 சாக்லேட் போடுறது, இந்த 5 சாக்லேட் போடுறது இப்போ தான் போய்கிட்டு இருக்கு, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இந்த வீடியோ உங்களுக்கு பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னா, நமக்கு வந்து இந்த மாதிரியான ஆர்டர்ல வந்து நமக்கு செலவே கிடையாது, சரிங்களா? இந்த கார்டு அவங்க கொடுத்துட்டாங்க, சரியா? பின்னாடி இருக்க லேபிள் வந்து நம்ம வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், மசாலாவுக்கு வந்து நம்ம ஸ்டிக்கரிங் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு லிங்க்ல தரேன், பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி நம்ம பிபிடி ரெடி பண்ணி எக்ஸல்ல ஃபுல்லாக மிரர் பண்ணி நம்ம பிரிண்ட் எடுத்து நம்ம அதை ஒட்டியிருக்கோம், சரியா? இப்போ வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு காசு தான். இப்போ நீங்கள் ஒரு பேக்கிங்க்கு வந்து 4 சாக்லேட்னா நம்ம 4 சாக்லேட்டுக்கு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். இப்போ 4 சாக்லேட்னா 4 ரூபா. இந்த இதுக்கு எவ்வளோ வைக்கிறோமோ, கவருக்கு எவ்வளோ வைக்கிறோமோ அதை பொறுத்து நீங்கள் வந்து வச்சு வாங்கிக்கிடலாம், சரியா? இப்போ அடுத்து இதுலேயே இதே மாதிரி தானே. இது எல்லாமே 2 ரூபாய் சாக்லேட்டு, 8 ரூபாய் சாக்லேட்டு, கவரு இது எல்லாமே இருக்குது. நீங்கள் நான் இதுக்கான ஃபுல் அமௌண்ட் நான் தெளிவான ஏன் சொல்லலைன்னா, இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அங்கே பண்ண முடியாது, சரிங்களா? நீங்கள் ஒரு இதுக்குன்னு இருக்கும் போச்சுல உங்களுக்கான சேலரி இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து தான் பண்ணணும். நான் சொல்கிறது அப்படியே பண்ணால் உங்களுக்கு செட் ஆகும். ஏன்னா கடை வச்சுருக்கேன், எங்கள் சாக்லேட் எங்கே வாங்கணும், அதில் எவ்வளோ லாபம் இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லிடுவேன், சரியா? அதனால தான் அக்யூரேட்டான அமௌண்ட்டை நான் சொல்லலை. இந்த இதில் வந்து என்னென்ன சாக்லேட் போட்டிருக்குன்னு ஒரு சின்ன கிளான்ஸ் தரேன். இது வந்து சின்டூல வந்து டார்க் சாக்லேட் போட்டிருக்கேன். இந்த சாக்லேட் எல்லாம் நல்லா இருக்கும், சரியா? நீங்கள் வேணால் பார்த்து வச்சுக்காங்க, உங்களுக்கு சப்போஸ் வாங்கினாலும் யூஸ் பண்ணலாம். மாதிரி இந்த மாதிரியான இந்த எம்பையர் சாக்லேட் நல்லா இருக்கும் சின்டூல, பார்த்துக்காங்க. இதெல்லாம் 2 ரூபா சாக்லேட்டு கடையில் சேல்ஸ் பண்ணுறோம். அப்புறம் ஓசோன்லேருந்து சாக்கோ பைட்ஸ் டார்க் சாக்லேட்டு, இது வந்து 1 ரூபா சாக்லேட்டு கடையில் சேல்ஸ் பண்ணுறோம், சரியா? அப்புறம் வந்து இந்த ரோஸ் சாக்லேட், சரியா? இது வந்து 2 ரூபாய் சாக்லேட்டு. இதெல்லாம் கடையில் சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். நல்ல சாக்லேட்டாக தான் வாங்கி கொடுத்து போட்டிருக்கேன், சரியா? இப்போ நமக்கு வந்து 1000க்கு மேலே ஆர்டர்னா நமக்கு வந்து நல்ல லாபம் இருக்கும், சரியா? நமக்கு வந்து லாபம் இல்லாமல் இல்லை, உங்களுக்கு வந்து நல்ல லாபம் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரியான ஆர்டர் எல்லாம் நமக்கு எப்படி கிடைக்குது, சரியா? எதை வச்சு கிடைக்குது, எப்படி உங்களுக்கு கிடைக்குது? நான் நிறைய ஆர்டர் எடுத்து பண்றேன்னு சொல்றீங்களே, என்ன வேணும் இந்த ஆர்டர் எடுத்து பண்றதுக்கு அப்படின்னா, நம்மளை வந்து ஒருத்தவங்க ஒரு நம்பி ஒரு தொழிலை தந்தா நம்ம வந்து அதை வந்து என்னைக்குமே கான்சென்ட்ரேட் பண்ணி கரெக்டாக பண்ணாதான் நம்ம வந்து சக்ஸஸ் ஆகும், சரியா? இப்போ நான் ஒரு சின்னதாக ஒரு ஹிண்ட்ஸ் தரேன், சரிங்களா? உண்மை, உழைப்பு, உயர்வு, இதுதான் தொழிலோட தாரக மந்திரம். இப்போ வந்து நான் ஒன்று சொல்றேன் என்னன்னா, உண்மை, உழைப்பு, உயர்வு, சரிங்களா? இப்போ வந்து பிராண்டட் சாக்லேட் தான் போடணும்னு சொன்னாங்கன்னா அதில் பிராண்டட் தான் போடணும். காப்பி சாக்லேட் இந்த மாதிரி போட்டால் அது வந்து அதில் உண்மையே கிடையாது. அந்த அடுத்த வருஷம் உங்களுக்கு வந்து ஆர்டர் கிடைக்காது. உழைப்பு கரெக்டாக இருக்கணும். இப்போ நீங்கள் தான் இதை செய்யணும். இப்போ வந்து உங்களுக்கு இந்த ஆர்டர் கிடைச்சிருக்குன்னா வேற யார்கிட்டையும், இப்போ ஒரு ரஷ்டான ஷெடியூலில் இருக்குது, வேற யார்கிட்டையும் கொடுத்து பண்ணவே கூடாது. அப்புறம் வந்து இந்த ரெண்டையும் புதுசாக ஆட் பண்ணிக்கோங்க. தெளிவு, சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து ஒரு தெளிவு இருக்கணும். அதாவது இப்போ என்கிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா, 24ஆம் தேதி காலையில் எங்களுக்கு கைக்கு வந்துடணும்னு சொல்லிட்டாங்க, சரியா? நான் வந்து 23ஆம் தேதி சாயங்காலம் அவங்க கையில கொடுத்துருவேன் எண்ணி, சரியா? இப்போ 1500 கேட்டவங்களுக்கு 1500, 500 கேட்டவங்களுக்கு 500 சொல்லி கரெக்டாக எண்ணி கொடுத்துருவேன். எது ஏன்னா சர்ச்சு பேர் வந்து வேற வேற பேர் இருக்கும், மிக்ஸ்அப் ஆயிராம தெளிவாக பண்ணணும், சரிங்களா? நான் இப்போ இந்த பக்கம் வச்சிருக்கிறது ஒரு சர்ச்சு, இந்த பக்கம் இருக்க ஒரு சர்ச்சு, அதனால கரெக்டாக தட்டி வச்சிருக்கேன். தெளிவு இருக்கணும், அதுதான் தெளிவு, சரிங்களா? ஃபோனை ஆஃப் பண்ணிடக்கூடாது. நிறைய பேர் இன்னைக்கு பண்ற தப்பு அப்படிதான். ஒரு பிஸ்னஸை கையில் எடுத்துட்டு ஃபோனை ஆஃப் பண்றது, அப்புறம் ஃபோனை எடுக்காம போறது, வீட்டில் யார்கிட்டயாவது கொடுத்து அவங்க வெளியே போயிருக்காங்கன்னு சொல்றது, இப்படிலாம் இருந்தால் உங்களுக்கு வாய்ப்பே வராது. உங்கள்கிட்ட தெளிவு இல்லை, இந்த மாதிரியெல்லாம் வேலைலாம் பண்றீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பே வராது, சரிங்களா? தொழிலில் வந்து தெளிவு இருக்கணும். ஒருத்தவங்க ஃபோன் பண்ணால் எடுக்கணும், டைம் சொன்னால் அந்த டைமு கரெக்டாக பொருளை கொடுக்கணும், சரிங்களா? அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தால நமக்கு கண்டிப்பாக உயர்வு தான், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோ உங்களுக்கு என்ன சொல்ல வந்தேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சின்ன தொழிலாக இருந்தாலும் பெரிய பெரிய தொழிலாக இருந்தாலும் உங்கள் உழைப்பு வந்து நல்லா உண்மையாக நீங்கள் போட்டு பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து நல்ல உயர்வு கண்டிப்பாக இருக்கும். நீங்களும் வாய்ப்பு கிடைச்சா இந்த மாதிரியான ஆர்டர்ஸ் எல்லாம் எந்த ஆர்டர் கிடைச்சாலும் விடாதுங்க, எல்லா ஆர்டரும் எடுத்து பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப லாபமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதலீடு இல்லாமல் இன்னும் நிறைய தொழில் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச தொழிலெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி தந்துட்டே தான் இருக்கேன். இன்னும் எல்லாமே உங்களுக்கு சொல்லி தருவேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டிப்பாக வாட்ச் பண்ணிட்டே இருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது மளிகை கடை லோ இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா கண்டிப்பாக நம்ம சேனல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் Engineer maligai kadai.